புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் இன்றைக்கு 4,81,000 பெண்கள் இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் பெறுகிறார்கள் என்ற விதத்தில் கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் சரி, என் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் 1000 ரூபாய் கொடுப்பீங்களா, எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லை, எனக்கு பையன் தான் இருக்கான், என் பையன் கல்லூரிக்கு படித்தா கொடுக்க மாட்டீங்களா என்று சொல்லும்போது இந்த நிதிநிலை அறிக்கை அதற்கும் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தினால பயப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க, பையன் தான் இருந்தானா அந்த பையன் 12ஆம் வகுப்புக்கு பிறகு அவனை நீங்கள் கல்லூரியில் சேர்த்து விடுங்க. அது 3 வருஷ கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, 4 வருஷ கல்லூரி படிப்பாக இருந்தாலும், 5 வருட கல்லூரி படிப்பாக இருந்தாலும் மாதம் மாதம் அந்த பையனுக்கு நான் 1000 ரூபாய் தருகிறேன் என்று தந்தை ஸ்தானத்திலிருந்து சொன்னவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டத்தை மார்ச் மாதம் 6ஆம் தேதி தொடங்கியிருக்கார். முதலமைச்சர்லேருந்து, தலைமை செயலாளர்லேருந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்லேருந்து, நாடாளுமன்ற உறுப்பினர்லேருந்து, சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து, எங்களோடு பணியாற்றக்கூடிய மற்ற உயர் அதிகாரிகள் எல்லாரும் இனி ஃபோன் பண்ணி இந்த திட்டம் உங்களுக்கு வந்து சென்று அடைந்ததா என்று ஒவ்வொரு பயனரும் கேட்க வேண்டும் என்கிற திட்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நாங்கள் மாநில கட்சிக்கே நீங்கள் இப்படி பயப்படுறிய, நாங்கள் தேசிய கட்சியாக வந்தீங்கன்னா நீங்களாம் இருக்கிற இடம் தெரியாமல் நீ ஓடிவிட மாட்டியா? நீ ஒரு மாநில கட்சியாக இருந்து ஒரு மாநில உரிமைகளுக்காக நமக்கான பெருமைங்க இது எல்லாமே. திமுகக்கான பெருமை என்ன? ஒரு மாநில கட்சி முதல் முதலாக ஒரு மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு அந்த கட்சியை எதிர்பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சி தான் ஆண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மாநில உரிமைகளை பற்றி பேசுகிறா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலத்துக்கு போறீங்களோ அங்கே பேசுறதெல்லாம் யாரை பற்றி பேசுறீங்க? திமுகவை பற்றி பேசுறீங்க, எங்கள் தலைவரை பற்றி பேசுறீங்க, இப்போ எங்களுடைய இளைஞரணி செயலாளரை பற்றி நீங்கள் பேசுறீங்க. உங்களுக்கு பெரியார்னா பயம், பேரறிஞர் அண்ணானா பயம், கலைஞர்னா பயம், எங்களுடைய முதலமைச்சர்னா பயம், இன்னைக்கு எங்களுடைய இளைஞர் செயலாளர் உயர்திரு udhayanidhistalin என்றாலும் உங்களுக்கு இன்னைக்கு பயம் வந்து. ஆனால் நமக்கென்று இன்னைக்கு ஒரு சல்லி பைசா கூட இன்னைக்கு ஒதுக்காத ஒரு ஒன்றிய பாரதிய ஜனதா நம்மளை பார்த்து சொல்லுது, நாங்கள் வந்தால் modi சொல்றாரு, நாங்கள் அதிமுகவை நாங்கள் அழிப்போம் ஒழிப்போம். வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலியுடைய வணக்கம். தியாகராய நகர் என்று வரும் பொழுது பல நினைவலைகள். அன்பாக பேசக்கூடிய இடம் அன்பானவர், இயக்கத்தை பற்றியும் இயக்க தலைவரை பற்றியும் யாராவது தவறாக பேசிவிட்டார் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆத்திரமானவர். எங்களை போன்ற இளைய சமுதாயத்திற்கு எப்படி ஒரு இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாளர். ஒட்டுமொத்தமாக வாழ்ந்து மறைந்து நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கின்ற அண்ணன் ஜே அன்பழகனார் என்று நான் சொல்லுவேன். இன்னமும் சட்டமன்றத்திலே நான் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவரும் அந்த சட்டமன்ற உறுப்பினராக கடைசி இருக்கையில் அமர்ந்தாலும் இயக்கத்தை பற்றியோ நம்முடைய தலைவர்களை பற்றியோ அன்றைக்கு இருந்த ஆளும் கட்சி தவறான ஒரு வார்த்தையை சொன்னது என்று சொன்னால், முன்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற நாங்கள் எழுவதற்கு முன்பாகவே பின்வரிசையில் கடைசியில் இருக்கின்ற ஒரு குரல் அங்கே ஓங்கி ஒலிக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய அண்ணன் ஜே அன்பழகன் அவர்களுடைய குரல் தான். ஆக அவருடைய படை தளபதிகளாகத்தான் மேடையில் இருக்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்ற இயக்கத் தோழர்கள் நாங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக அவர் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் இன்றைக்கு அதை நடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கத் தோழர்கள், நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் பார்க்கும்பொழுது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லலாம், தென் சென்னை நாடாளுமன்ற வெற்றிக்கு தென்மேற்கினுடைய உங்களுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கப் போகின்றது என்பதை உணர்த்துகின்ற விதத்தில்தான் மிக எழுச்சியான முறையிலே இன்றைக்கு இந்த கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், என்னுடைய பிறந்தநாள் என்று வரும்பொழுது அந்த பிறந்தநாளை மக்களுக்கான நல்ல திட்டங்களை வழங்குகின்ற ஒரு விழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும். தனிப்பட்ட முறையில் என்னுடைய புகழை போற்றுவதற்காக மட்டும் அது இருந்துவிடக்கூடாது என்பதை மிக தெளிவாக சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அவர் பெருமையோடு சொன்னார், நடைபெறுகின்ற நிகழ்வுகளெல்லாம் நானும் தமிழ்நாடு முழுவதும் உற்று நோக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். நிகழ்ச்சிகளை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு தலைமை தொண்டனாக நான் பெருமை அடைகிறேன் என்று சொன்னவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஏறத்தாழ வாழுகின்ற 8 கோடி தமிழர்களுக்கான முதலமைச்சர், ஏறத்தாழ 1.5 கோடிக்கும் மேற்பட்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளுக்கெல்லாம் தலைவர். அவர் சொல்கிறார், ஒரு தலைமை தொண்டனாக நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு தலைவரைத்தான் நாம் பெற்றிருக்கின்றோம் என்கின்ற அந்த பெருமையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்புக்கு தங்களை அறியாமலே உள்ளே வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக மனிதநேய திருநாள் என்று சொன்ன பொழுது மனிதநேயம் என்பது என்ன என்பதை மிக அழகாக மிக தெளிவாக இங்கே உரையாற்றிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா அவர்களாக இருந்தாலும் அதை மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். குறிப்பாக இந்த ஒன்றியத்தில் இருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா modi அவர்கள் நேற்று ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை வெளியிடப் போகிறார் என்று ஒரு அறிவிப்பு. பொதுவாக அவர் பரபரப்பாக ஏதாச்சும் அறிவிக்க போகிறார் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரதெல்லாம் ஏடிஎம் வாசலில் நின்று பல பேர் மாண்டு போனது தான் நமக்கு ஞாபகம் வரும். பணமதிப்பிழப்பு என்று சொன்ன பொழுது நாம் சேர்த்து வைத்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த நம்முடைய சுருக்கு பையிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனது தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அதே நேரத்தில் அதே சுருக்கு பையில் எடுத்த பணத்தை அவர்கள் எந்த அளவுக்கு அது திண்டாடி போனார்கள் என்பதெல்லாம் நாம் உற்று கவனிக்கின்ற அதே வேளையில் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக வந்து அவங்க எடுத்தா என்னம்மா, நான் அவனுக்கு பணம் தரமாங்கிறது தான் விடியல் பயணம் என்கின்ற வகையில் மாதம் 888 ரூபாயை நீங்கள் சேமிக்கிறீர்கள் என்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும், கலைஞர் உரிமை தொகை என்கின்ற வகையில் மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற அந்த திட்டமாக இருந்தாலும், இப்படி அந்த சேமிப்பை இன்றைக்கு உங்களை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் அல்லது ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் அது உரிமை தொகை என்று சொல்வதற்கு காரணம், உரிமை என்றால் என்ன? என்னால் அந்த 1000 ரூபாய்க்கு என்னால் முடிந்ததை, எனக்கு வேண்டப்பட்டதை என்னால் வாங்கி கொள்ள முடியும். என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை என்னால் வாங்கி தர முடியும். நான் நினைத்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய முடியும் என்கின்ற விதத்தில் அந்த உரிமையை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இதை சிந்தித்து பார்க்கக்கூடிய கூட்டமாகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். குஜராத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த செய்தியை மிக உருக்கத்தோடு இங்கே நம்முடைய மாவட்ட கழக செயலர் சொன்னார்கள். இங்கே உரையாற்றிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் சொன்ன பொழுது குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட போவது யார் என்பதெல்லாம் மிக அழகாக மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இதை நாம் உணர்ந்து பார்க்கணும். யாருக்கோ என்னவோ என்று நாம் அமர்ந்துவிட முடியாது. இங்கே பேசியவர்கள் ஒவ்வொருவரும் சொன்னது போல இன்றைக்கு காலை என்னுடைய தொகுதியில் ஒரு மசூதி திறக்கப்பட்டது. அந்த மசூதியை திறந்த மசூதியை நேரடியாக நான் போய் பார்வையிட்டு வந்தேன். கீழ்த்தளத்தில் 80 பேர் அமர்ந்து தொழுகலாம், மேல் தளத்தில் 80 பேர் அமர்ந்து தொழுகலாம், 160 பேர் அமர்ந்து தொழுகக்கூடிய ஒரு மசூதியை பார்க்கும் பொழுது என்னை இங்கே அழைத்து சென்றவர் யார் என்று சொன்னால் ஒரு இந்து மதத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தோழர். அங்கே என்னை வரவேற்று உள்ளே அழைத்து சென்றது யார் என்று சொன்னால் கிறிஸ்தவ சாதியை சார்ந்திருக்கின்ற சகோதரர். ஆக இப்படி இருந்த ஒரு நாடை இன்றைக்கு பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியதுதான் பாரதிய ஜனதாவுடைய மிகப்பெரிய ஒரு கனவாக. மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் இவங்களை எப்படியாச்சும் நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் உள்ளே புகுந்து விடலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த சிஏஏ மூலமாக எப்படிப்பட்ட பாதிப்புக்கு அவர்கள் உள்ளாவார்கள், அது குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் உங்களை திருப்பி எப்படி பதிலடி கொடுப்பார் என்பது நன்கு தெரியும் அவர்களுக்கு. அவர்கள் முடிவெடுத்தது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் நம்ம என்ன சொன்னாலும் நம்முடைய பாட்சா பலிக்காது. ஏழுமலை அண்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, இன்னைக்கு modi இந்த எய்தாப்பில் இருக்கிறது தான் ஒய்எம்சியில் என்ன பேசணும் அதுக்கு இவர் பதிலடி கொடுத்துட்டார் இன்னைக்கு. ஆக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் உங்களுடைய பாஷா பலிக்காதுன்னு தெரிஞ்சோன்னா சிஏ நான் அமுல்படுத்துகிறேன், மற்ற மாநிலம் எனக்கு கை கொடுக்கும் இதன் மூலமாக என்று நினைக்கிறார்கள். ஆக அதற்கு என்றைக்குமே வழிவகை கொடுத்து விடக்கூடாது. என்றைக்குமே தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்கின்றதோ அதை மற்ற மாநிலம் இனி எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களில் இது போன்ற கருத்துக்களை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெருமையோடு சொன்னார், இனி இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலமும் பின்பற்றக்கூடிய ஃபார்முலா எந்த ஃபார்முலா என்று சொன்னால் அது திராவிட மாடல் ஃபார்முலாகத்தான் இருக்க போகிறது என்று அவர் சொன்னதுக்கு காரணம். இங்கே நாங்கள் மேடையில் அமர்ந்திருக்கின்றோம், மேடையில் நின்று நாங்கள் உரையாற்றுகின்றோம். வருகின்ற தாய்மார்கள் உங்களுக்கு வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். 5 வருஷம் ஒரு தடவை ஓட்டு போடுறீங்க, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போடும் பொழுது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்ன செய்கிறார் தயவு செஞ்சு நீங்கள் பார்க்க வேண்டும், பத்திரிகையை படிக்க வேண்டும், ஒரு அரசாங்கம் எப்படி நடக்குது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பேசிய நம்முடைய பகுதி கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருணானன் சொன்னது போல, எப்போதுமே ஒரு இடத்துல அங்கே கூட்டம் நடத்துவோம், இன்றைக்கி அங்கே வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அதனால இங்கே நடத்துகிறோம்னா அதுவே எங்களுக்கான வளர்ச்சி தான். ஒரு நகரத்திற்கான ஒரு வளர்ச்சி அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அதன் காரணமாக நாங்கள் கூட்டத்தை இங்கே நடத்துகிறோம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பெருமை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இங்கே பேசி சொன்ன போல கலைஞர் magalirurimaithogai பற்றி பேசுகிறோமே, ஏறத்தாழ 1,15,16,292 மகளிர் மாதம் மாதம் 1000 ரூபாய் இன்றைக்கு வாங்குகிறார்கள் என்று சொல்லும்போது அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இங்கே பேசிய பொழுது புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் இன்றைக்கு 4,81,000 பெண்கள் இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் பெறுகிறார்கள் என்ற விதத்தில் கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் சரி, என் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் 1000 ரூபாய் கொடுப்பீங்களா, எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லை, எனக்கு பையன் தான் இருக்கான், என் பையன் கல்லூரிக்கு படித்தா கொடுக்க மாட்டீங்களா என்று சொல்லும்போது இந்த நிதிநிலை அறிக்கை அதற்கும் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தினால பயப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க, பையன் தான் இருந்தானா அந்த பையன் 12ஆம் வகுப்புக்கு பிறகு அவனை நீங்கள் கல்லூரியில் சேர்த்து விடுங்க. அது 3 வருஷ கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, 4 வருஷ கல்லூரி படிப்பாக இருந்தாலும், 5 வருட கல்லூரி படிப்பாக இருந்தாலும் மாதம் மாதம் அந்த பையனுக்கு நான் 1000 ரூபாய் தருகிறேன் என்று தந்தை ஸ்தானத்திலிருந்து சொன்னவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். இப்படி ஒவ்வொன்றையும் எங்களோடு பெருமையோடு சொல்ல முடியும். எங்களால் முதல்வரின் முகவரி என்று ஏறத்தாழ இந்த 33 மாதங்கள் வந்த மனுக்கள் ஏறத்தாழ 19,60,000 மனுக்களுக்கு தீர்வு காண்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அது மட்டுமா, மக்களின் முதல்வர் என்கிற திட்டத்தின் மூலமாக 30 நாள் நம்முடைய மக்கள் என்னென்ன குறைகளை சொல்றாங்களோ அதை மனுக்களாக அதை பெற்றுக்கொண்டு ஏறத்தாழ இதுவரைக்கும் 3,40,000 மனுக்களுக்கு தீர்வு கண்டவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இது மட்டுமா, உங்கள் ஊரில் உங்களை தேடி என்று இன்னைக்கு ஒவ்வொரு கலெக்டரும் ஒவ்வொரு தாலுக்கு ஆஃபீஸ் போய் அங்கே தங்கி இருந்து அங்கே மக்களுக்கு என்ன பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்கிற புது திட்டம். இதெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டத்தை மார்ச் மாதம் 6ஆம் தேதி தொடங்கியிருக்கார். முதலமைச்சர்லேருந்து, தலைமை செயலாளர்லேருந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்லேருந்து, நாடாளுமன்ற உறுப்பினர்லேருந்து, சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து எங்களோடு பணியாற்றக்கூடிய மற்ற உயர் அதிகாரிகள் எல்லாரும் இனி ஃபோன் பண்ணி இந்த திட்டம் உங்களுக்கு வந்து சென்று அடைந்ததா என்று ஒவ்வொரு பயனரும் கேட்க வேண்டும் என்கிற திட்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஒரு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அறிவிப்புகள் வெறும் அறிவிப்புகளோடு நின்றுவிடக்கூடாது, அது அரசாணைகளாக மாற வேண்டும். அது அரசாணைகளாக மாறிய பிறகு அரசாணையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது, அதற்கு செயல்விடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் அவர் பெருமையோடு சொன்னார், இந்த 33 மாதங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்த 33 மாதங்களும் முன்னேறிய மாதங்களாக நாங்கள் பார்க்கின்றோம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு பல்வேறு தரப்பு இன்றைக்கு எல்லாரும் சொன்னாங்களே, இந்த மனித நேயம் என்று சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு உதாரணத்தை நாம் சொல்லலாம். இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48.
எப்போதுமே நம்ம சாலையில் போகும்போது ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு போன கூட்டம் தான் நம்ம எல்லாருமே. ஏன்னா நமக்கு ஏன்பா வேலை, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிற டைம் ஆச்சுப்பா, அந்த அடிப்பட்டவனை போய் நான் தூக்குனா நாளைக்கு போலீஸ் கேஸ்னு வந்துச்சுன்னா நாளைக்கு நம்ம தலையில் பணத்தை கட்டினா நினைத்த கூட்டம் தான். நான் தவறாக சொல்லவில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கின்றது. ஆனால் அதை எப்படி ஒரு திட்டத்தில் ஒரு மனித நேயத்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்தார் என்பதற்காக நான் சொல்கின்றேன். யாராவது அடிபட்டு போயிட்டாங்கன்னா தயவுசெய்து அவங்களும் உங்களுடைய சொந்த பந்தமாக பாருங்கள். அவர்களுக்கு ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா உடனடியாக கொண்டுட்டு போய் பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரியில் சேருங்க. அப்படி சேர்த்தினா உனக்கு நான் 5000 ரூபாய் பணம் தரேன்னு சொன்னவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அது மட்டுமா, 48 மணி நேரத்தில் அவங்களுக்கு என்ன செலவு ஆகுதோ அந்த செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும். அடிப்பட்டவன் தமிழ்னு நினைக்காத, அடிப்பட்டவன் தெலுங்கனாக இருந்தாலும் சரி, அடிப்பட்டவன் வெளிநாட்டை சார்ந்த வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் சரி, அவர் நீ ஆஸ்பத்திரியில் சேரு, அதற்கான முழு செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் 2 லட்சம் பேர் அதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்று சொன்னார்களே, இதுவரைக்கும் மக்களை தேடி மருத்துவத்தின் மூலமாக 2 கோடி பொதுமக்கள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் எங்களால் பார்த்து பார்த்து சொல்ல முடியும். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் ஒரு அறிவு சார்ந்த இயக்கத்தை, ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற நாம் ஆசைப்படுகின்றோம். நானே சொன்னாலும் நம்பாதே, யாரோ எழுதி வைத்து படித்தாலும் அதை நம்பாதே, உனக்கான சொந்த அறிவை பயன்படுத்தி பகுத்தறிந்து பார்த்து அது சரியா தவறா என்று தெரிந்து கொள் என்று சொன்னால் தந்தை பெரியார். இன்றைக்கு இருக்கின்ற இந்த உலகம் என்பது பொய்யும் பொறாமையும் பொய் சிரிப்பும் இருக்க இந்த உலகத்தில் நீ தன்னம்பிக்கையோடு நடைபோட வேண்டும் என்று சொன்னால் உனக்கு துணை வரப்போவது கல்விதான் என்று சொன்னார் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்னார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று சொல்லுவோம் என்று சொல்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? சிஏ சட்டத்தை பற்றி சொன்னாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு கையை விட்டு போச்சுங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு கைவிட்டு போச்சு. ஓட்டு போட்டவங்க எத்தனை பேர் தெரியுமா? 125 பேர் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு இந்த சிஏஏ சட்டத்துக்கு அனுமதி வழங்கினாங்க. அதை எதிர்த்து ஓட்டு போட்ட கூட்டத்தோடைய தொகை எவ்வளோ? 105 ஓட்டுகள் தான். இந்த 125 ஓட்டுகளில் இன்னைக்கு நம்முடைய அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் சொன்னது மாதிரி அதிமுகவும் பாமகவும் சேர்ந்த அந்த 11 பேரையும் அதை கழிச்சு பாருங்க. அதில் 125ல் 114, அந்த 11 பேரும் இங்கே கொண்டு வாங்க நீங்கள். ஆக இன்றைக்கு 116 வந்துருச்சுன்னா அந்த சிஏஏ வந்திருக்காது. நீட்டை பற்றி பேசுனாங்களே, நீட்டை பற்றி சொல்லும்போது இன்றைக்கு ஏறத்தாழ 22 பிள்ளைகளை நாம் இன்னைக்கு இழந்திருக்கின்றோம், தற்கொலை செய்து மாண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நீட்டுக்கு எதிர்ப்பாக ஒரு மாநிலத்தில் கட்டாயமாக நீட் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று வரும்பொழுது 52 பேர் இருந்தாங்க. அதிமுக சார்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 52 பேர் இருந்தாங்க, ராஜ்யசபா லோக்சபா சார்ந்து. அவங்க யாருமே அதை எதிர்த்து ஓட்டு போடுறாங்க. எதிர்த்து ஓட்டு போட்டு தான் இன்றைக்கி நம்ம நீட்டு கிடையாது. ஆனால் அன்றைக்கி நம்ம வெறும் 3 பேர் தான் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர், ஆனால் நாம் அதை எதிர்த்து ஓட்டு போட்டோம். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இன்னைக்கு கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு அக்கா சொன்னாங்க பார்த்தீங்களா, அது எடப்பாடியார் சொல்றார், நாங்களும் சிஏஏவை எதிர்ப்போம். அதனால தான் பேருங்க அண்ணா ரொம்ப அழகாக சொன்னார்.
வீட்டில் தோட்டக்காரன் இருக்கிறான், தோட்டக்காரன் சரியாக கதவை பூட்டாமல் வீட்டு ஓனர்கிட்ட வந்து நான் கதவை பூட்டிட்டேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு போனான்னா அவனை முட்டாள்னு நினைக்காதீர்கள். அன்று இரவே அந்த வீட்டை கொள்ளையடிக்க போகின்ற கள்வனுக்கு கூட்டாளி தான் அந்த தோட்டக்காரன் என்று நம்முடைய பேருங்க அண்ணா அவர்கள் சொன்னார். அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சுட்டு போனீங்க. ஒரு தோட்டக்காரனாக இருந்து மாநில உரிமைகளுக்கான கதவெல்லாம் திறந்துட்டீங்க. அவன் உள்ள பூந்து இன்னைக்கு நம்மளை சுரண்ட ஆரம்பிச்சிட்டான் எல்லா விதத்துலையும். இப்போ சொல்றீங்க நான் அந்த தோட்டக்காரன் நான் இல்லை, நான் தோட்டக்காரன் வேலையில நான் வெளியில் வந்துட்டேன், என்ன நானும் இப்போ எதிர்க்க போகிறேன் என்று சொல்றீங்களே, எப்படி மக்கள் நம்புவார்கள்? நாங்கள் இன்னைக்கு உரிமையோடு சொல்கிறோமா? இன்னைக்கு நாங்கள் இப்போ நடந்து முடிந்த இந்த மிக்ஜாம் புயலில் நம்முடைய சென்னை மட்டுமல்ல, தென் தமிழகம் எல்லாமே பாதிப்படைஞ்சிச்சு. ஏறத்தாழ 37,000 கோடி ரூபாய் நம்ம அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம். நாங்கள் எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுங்க, எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்றணும். ஒரு பைசா கொடுக்கல. ஆனால் இதுவே மற்ற மாநிலங்கள் பாஜக நடந்த எங்கெங்கெல்லாம் இது போன்ற புயல் வெள்ளத்தால் மற்ற மாநிலங்கள் பாதிக்கப்பட்டதை நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா 1000 கோடி விடுவிப்பு, 500 கோடி விடுவிப்பு, 1500 கோடி விடுவிப்புன்னு இருக்கிறது. ஆனால் நமக்கென்று இன்னைக்கு ஒரு சல்லி பைசா கூட நீங்கள் ஒதுக்காத ஒரு ஒன்றிய பாரதிய ஜனதா நம்மளை பார்த்து சொல்லுது, நாங்கள் வந்தால் modi சொல்கிறாரு, நாங்கள் அதிமுகவை நாங்கள் அழிப்போம் ஒழிப்போம். அழிப்போம்னு சொன்னவன் அழிஞ்சு போயிட்டான், ஒழிப்பேன்னு சொன்னவன் ஒழிஞ்சு போயிட்டான். இங்கே பேசுகிற 75 வருட பாரம்பரியமிக்க இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், மறந்துடாதீங்க. இங்கே பேசியது மாதிரி தான் 49 நம்ம கட்சியை ஆரம்பிக்கிறார் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் 1957 தான் நம்ம வந்து அரசியலுக்கு நிற்கிறோம், நம்ம தேர்தலில் நிற்கிறோம். நம்ம அந்த 8 ஆண்டுகள் வெறும் சமுதாய பணியை மட்டும் செய்த இயக்கம் இந்த இயக்கம். ஆனால் ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு modi அதை சொல்லிட்டு போகிற முதல்ல எங்களுடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள். அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், பாளையங்கோட்டை சிறையில் முத்தமிழ் கலைஞர் அடைப்பட்ட போது அவரை பார்ப்பதற்காக போனார் அண்ணா. பார்க்க போகும்போது அங்கே ஒரு வரி எழுதியிருந்துச்சான், கலைஞர் தங்கியிருக்கின்ற அந்த அறைக்கு வெளியில், அடைக்கப்பட்டிருந்த அறைக்கு வெளியில் தன்னை வென்றான் தரணியை வென்றான் என்று எழுதுச்சான். அதை படித்து விட்டு நம்முடைய முத்தமிழ் கலைஞரை பார்த்துட்டு அண்ணா கடிதம் எழுதுகிறார், தன்னை வென்றான் தரணியை வென்றான் என்று நான் என்னுடைய தம்பியை நான் சந்திக்க போகும்போது அங்கே எழுதப்பட்டிருந்தது. இந்த இயக்கமும் அப்படித்தான் பல ஏச்சுகளுக்கும் பேச்சுகளுக்கும் ஆளாகி பல இன்னல்களுக்கு ஆளான இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் தன்னை வென்றது, பிறகுதான் தரணியை வென்றது என்று 67ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சொன்னார். ஆக இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறது. அதனால நம்முடைய இளைஞரணி செயலாளர் சொல்லும்பொழுது நாங்கள் modi க்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், ஏன் நாங்கள் எங்களுடைய தொண்டன், ஏன் ஏழுமலை பேரன் கூட பயப்பட மாட்டான் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிட்டார் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள். ஆக இப்படி ஒரு இயக்கத்தை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் பிரதமராக வந்தால் வறுமையை ஒழிப்பேன். இன்னைக்கு என்ன சொல்றீங்க? திமுக ஒழிப்பேங்கிறீங்க. அங்கே வடகிழக்கு பகுதியில் பக்கத்து நாட்டுக்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிராமத்தையே இன்னைக்கு ஆக்குபை பண்ணிட்டான். அவனை நான் அழிப்பேன் அவனை ஒழிப்பேன்னு நீ சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், நான் நீ ஆளுன்னு. ஆனால் நீ சொல்றது என்ன? நாங்கள் ஒரு மாநில கட்சி, நாங்கள் மாநில கட்சிக்கே நீங்கள் இப்படி பயப்படுறிய, நாங்கள் தேசிய கட்சியாக வந்தீங்கன்னா நீலாம் இருக்கிற இடம் தெரியாமல் நீ ஓடிவிட மாட்டியா நீ?
ஒரு மாநில கட்சியாக இருந்து ஒரு மாநில உரிமைகளுக்காக நமக்கான பெருமைங்க இது எல்லாமே. திமுகக்கான பெருமை என்ன? ஒரு மாநில கட்சி முதல் முதலாக ஒரு மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு அந்த கட்சியை எதிர்பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சி தான் ஆண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மாநில உரிமைகளை பற்றி பேசுகிறா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலத்துக்கு போறீங்களோ அங்கே பேசுறதெல்லாம் யாரை பற்றி பேசுறீங்க? திமுகவை பற்றி பேசுறீங்க, எங்கள் தலைவரை பற்றி பேசுறீங்க, இப்போ எங்களுடைய இளைஞரணி செயலாளரை பற்றி நீங்கள் பேசுறீங்க. உங்களுக்கு பெரியார்னா பயம், பேரறிஞர் அண்ணானா பயம், கலைஞர்னா பயம், எங்களுடைய முதலமைச்சர்னா பயம், இன்னைக்கு எங்களுடைய இளைஞரணி செயலாளர் உயர்திரு udhayanidhistalin என்றாலும் உங்களுக்கு இன்னைக்கு பயம் வந்து விட்டது. எல்லாரும் சொன்னாங்க குடும்ப கட்சி ஒன்றும் இல்லை, ஒரு இராணுவத்துக்காரர் பார்டரில் நிற்கிறான், அவன் மாண்டு போகிறான் நாட்டை காக்கின்ற அந்த பணியில் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு வருகின்ற தொகையை வைத்து அந்த இராணுவ குடும்பம் வசதியாக வாழணும்னு நினைக்காது. அப்பா இறந்துட்டாரா பிள்ளைய நான் அனுப்பிச்சுட்றான்டா, எனக்கு நாட்டை காக்கிறதாண்டா முக்கியம்னு என்று சொல்லக்கூடிய குடும்பம் அது. இன்னைக்கு அது போன்ற குடும்பம் தான் நாங்கள். இன்றைக்கு நம்முடைய மாநில உரிமைக்காக தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை காக்க வேண்டும் என்று எங்களுடைய தாத்தா வரார், அவர் மறைந்து போகிறார், அடுத்தது தந்தை வருகிறார், மறைந்து போகிறார் என்று சொல்லும்போது இதை காக்க வேண்டிய பணியில் தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர இதை பார்த்து ஒரு குடும்ப கட்சி வாரிசு கட்சி என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை நான் modi அவர்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து கொண்டு வர கொண்டிருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நாம் ஒவ்வொருவரும் வலுப்படுத்த வேண்டும். ஏன்னா நமக்கும் அவர்களுக்கான வேறுபாடு, பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிற வேறுபாடு, அவர்கள் ஆன்மீகத்தை அரசியலாக பார்க்கிறார்கள், நாம் அவர்கள் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்றோம். அவர்கள் இடஒதுக்கீட்டை சலுகையாக பார்க்கிறார்கள், நாம் இடஒதுக்கீட்டை சமூக நீதியாக நாம் பார்க்கின்றோம். நீங்கள் மதத்தின் பெயரால் எங்களை பிரித்து நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க, நீங்கள் நாங்கள் மொழியின் பெயரால் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நீங்கள் எங்களுடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி ஒரு மொழியாக பார்க்குறீங்க, நாங்கள் எங்களுடைய உயிராக பார்க்குறோம் நாங்கள். ஆக இப்படி நீங்கள் காந்தியை சுட்டு கொன்ற கோட்சேவோட கூட்டமாக இருக்கிறீங்க, நாங்கள் எங்களுடைய ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியாருடைய கூட்டமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் பண்ணதெல்லாம் சொல்கிறார் நேற்று modi. இந்த 10 ஆண்டு என்பது வெறும் ட்ரெய்லர் தான், போதும் என் சாமி. இந்த ட்ரெய்லரில் எங்கள் 22 பிள்ளைங்களை நாங்கள் இழந்துட்டோம், பல்லாயிரக்கணக்கான உழவர் பெருமக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். நாங்கள் போதும், இதுவரைக்கும் நீங்கள் நடத்தியது போதும். நீங்கள் கோயபல்ஸ் கூட்டம் என்று சொன்னால் நாங்கள் முத்தமிழ் கலைஞருடைய கூட்டம். உங்களுக்கான பதிலடியை வருகின்ற தேர்தலில் வருகின்ற மக்கள் நீங்கள் ஒன்றே ஒன்று நினச்சிக்கணும். அன்னைக்கு நடந்தது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் என்று வரும்பொழுது அது ஆயுதம் தாங்கிய போராட்டம். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாட்டை காக்கின்ற போர். இது ஆரியத்தை எதிர்த்து என்று வரும்பொழுது இது வாக்கு சீட்டுகள் மூலமாக நடைபெறுகின்ற போராக பார்க்க வேண்டும். வருகை தந்திருக்க நீங்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல வீட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு பேசுங்க. இவ்வளோ சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்களே இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் ஏன்ப்பா மேடை போட்டு இப்படி modi யை கண்ணாப்புனா திட்டுறாங்க, தயவுசெய்து கேளுங்க நீங்களே உங்களுக்குள்ளார. அப்போ இன்னொரு அம்மா சொல்லும், ஆமாண்டி சொன்னது கரெக்டு தான், 15 லட்ச ரூபா தருவேன்னு சொன்னார், இது வரைக்கும் 15 காசு கொடுத்தாரு அந்த modi, இங்கே நம்ம புயலில் நம்ம வெள்ளத்துலையும் பாதிக்கப்பட்ட பொழுது நமக்குன்னு ஒரு காசு கொடுத்தாரா? நாம் ஒரு ரூபா கொடுத்தோம்னா மீதி 26 காசு தானே நமக்கு கொடுக்குறாரு. அதுவே பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநிலமாக இருந்தால் 2 ரூபா 3 ரூபா கொடுக்குறாரு என்று நீங்கள் பேசுங்க. நீங்கள் அதே போன்று இன்னைக்கு சுய உதவி குழுக்கள் என்று வரும்பொழுது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்த பொழுது, அவர் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது இருந்த சுய உதவி குழுக்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ 10 லட்சத்திற்கு மேல். இந்த 33 மாதத்தில் புதிதாக 1,14,000 சுய உதவி குழுக்களை நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிறார் என்று சொன்னால், பெண்கள் நீங்கள் தான் நாட்டினுடைய கண்கள். ஆக அதை மனதில் வைத்துக்கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்ம இயக்கத் தலைவர் யாரை நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறாரோ, நிற்பது முத்தமிழர் கலைஞர், நிற்பது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கிற விதத்தில் நீங்கள் பணியாற்றிட வேண்டும். நாடும் நமதே, 40 நமதே, ஏன் நாடாளுகின்ற உரிமையும் நமதாக இருக்கட்டும் என்று சொல்லி நல்ல கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.